நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தூக்கமின்மை. இன்றைய காலகட்டத்தில் பலவிதமான காரணங்களால் இந்த தூக்கம் என்பது தொலைந்து போய் கொண்டிருக்கின்றன. இந்த இந்த தூக்கமின்மை காரணத்தினால் பெரும்பாலானவர்களுக்கு உள்ள ஒரு பெரிய கொடிய நோயாய் இது வலம் வந்து கொண்டிருக்கின்றன. கவலைகளாலும் மன உளைச்சலாலும் முக்கியமாக இந்த தூக்கம் என்பது தடைபட்டு வருகின்றது. மேலும் கண்டபடி உணவு உண்ணுவதாலும் இரவில் மிதமிஞ்சிய உணவுகள் சாப்பிடுவதாலும் இந்த தூக்கமின்மை என்பது ஏற்படுகின்றது. மற்றும் பயம், எதிர்பார்ப்புகளாலும் தூக்கமின்மை என்பது துயர் தரலாம். இதை போக்க பல விதமான வழிகள் இருந்தாலும் இதை போக்குவதற்கு இந்த நவரத்தினங்கள் மூலமாக இந்த தூக்கத்தை நாம் வரவழைத்து கொள்ளலாம். இதற்கு பரிகாம பரிகாரமாக மரகத பச்சைக்கல், மூன் ஸ்டோன் மற்றும் கனக புஷ்பராகத்தை மூன்று கற்களையும் சேர்த்து அணிந்து வந்தால் இந்த தூக்கமின்மை நோயிலிருந்து நீங்கள் விடுபெற்று அமைதியாக நிவாரணம் பெறலாம். ஆகையால் இந்த தூக்கமின்மை பிரச்சனை உள்ள நேயர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த கற்களை அணிந்து கொண்டு நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.